நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, அவங்க வந்து ஏற்றத்தாழ்வு இந்த மாதிரி எதெல்லாம் காட்டுறாங்க பாருங்க. அதனால வந்து விட்டுட்டு போயிடலாம் கிடையாது. இன்னைய வரைக்கும் கட்டிட்டு போய் இனிமே கட்டுவேன். அதனால நான் உதவியை எதிர்பார்த்தோம் அடுத்தவங்க வாங்கிக்கணும். அதனால எனக்கு கிடையாது. நிறைய பேர் வந்து தவறாக சொல்லியிருந்தாங்க. நான் அதெல்லாம் வந்து இதுதான் காரணம். என்னால என்ன முடியுதோ நான் செய்வேன். அதே மாதிரி நான் கொடுக்கக்கூடிய நம்மள அதான் வெளியே தான் கொடுக்குறோம், கூப்பிட்டு கொடுக்குறவங்க எதை ஒன்று கொடுக்கக்கூடாது. கொடுக்கக்கூடிய பட்டாசாகட்டும், ஸ்வீட் ஆகட்டும், எந்த விதம் தரமானதான் கொடுக்கணும். நம்ம செய்யறவங்களுக்காக எதுவும் செய்யக்கூடாது. என்னுடைய ஹாப்பி தான். ஒவ்வொருத்தருக்கும் வந்து நான் செய்வேன் செய்யக்கூட ஒரு விஷயம் இருக்கும். என்னுடைய விஷயம் என்னன்னா,
12ம் ஆண்டு தீப ஒளி திருநாள் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா திருப்பூர் நுகர்வோர் நல முன்னேற்ற சங்கம், திருப்பூர் விவசாயிகள் நல முன்னேற்றம் சங்கம் சார்பாக கடந்த 12 ஆண்டுகளாக தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகைகளுக்கு மாற்றுத்திறனாளிகள், மின்வாரிய ஒப்பந்த ஊழியர்கள், தூய்மை பணியாளர்களுக்கு தொடர்ச்சியாக தலைவர் EB.SARAVANAN ஏற்பாட்டில் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் தற்பொழுது வருகின்ற தீபாவளி திருநாளை முன்னிட்டு திருப்பூர் போயம்பாளையத்தில் சங்க தலைமை அலுவலகத்தில் 12ஆம் ஆண்டு தீபாவளி திருநாள் புத்தாடைகள் மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்டவர்களுக்கு இனிப்பு வகைகள், பட்டாசு பெட்டகம், புத்தகம், புத்தாடைகள், சிறப்பு போனஸ் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளது. தீபாவளி திருநாளை முன்னிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கும் மின்வாரிய ஒப்பந்த தொழிலாளர்களுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சங்கத்தின் தலைவரும் சமூக ஆர்வலருமான EB.SARAVANAN ஏற்பாட்டில் திருப்பூர் கன்சூமர் அவேர்னஸ் விங் தலைவர் ராமகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் 12ஆம் ஆண்டு நலத்திட்ட உதவிகள் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் நல்லூர் நுகர்வோர் நல மன்ற தலைவர் சண்முகசுந்தரம் அவர்களும், திருப்பூர் மாவட்ட நுகர்வோர் கூட்டமைப்பு தலைவர் சிந்து சுப்பிரமணியன் அவர்களும், சங்க செயலாளர்கள் ஆண்டிப்பாளையம் ரவி, ராதாகிருஷ்ணன், சிறப்பு விருந்தினர்கள் 7வது வார்டு மேனாள் மாமன்ற உறுப்பினர் விஜயகுமார், மாவட்ட செயலாளர் பாலை கணபதி, புதிய திருப்பூர் நுகர்வோர் சங்க தலைவர் சாமுவேல் ஜான் சாமுவேல் மற்றும் திருப்பூர் நகரம் மேற்கு மின்வாரிய உதவி செயற்பொறியாளர், திருவள்ளுவர் நகர் உதவி மின்பொறியாளர், துணைத் தலைவர்கள் சின்னத்துறை கணபதி, செயலாளர் வெள்ளையப்பன், இணைச் செயலாளர் நாகராஜன், பொருளாளர் ராஜசெல்வம், துணை செயலாளர்கள் ரமேஷ்குமார், பொதுக்குழு உறுப்பினர்கள் சுரேஷ், செயற்குழு உறுப்பினர் காந்திமதி, சித்திரை செல்வி, பாலகுமார், ஜானகிராமன், பாத்திமா, ஜான் மெண்டோசா, கருணாகரன், முருகன், புவனேஸ்வரி உள்ளிட்ட திருப்பூர் நுகர்வோர் நல முன்னேற்ற சங்கம், திருப்பூர் விவசாய நல முன்னேற்ற சங்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். இந்த நலத்திட்ட உதவி வழங்கும் விழாவில் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மின் விபத்தில் பாதிக்கப்பட்டு தற்போது மிகவும் சிரமப்பட்டு வருபவர்களுக்கும் மின்சார வாரிய ஒப்பந்த தொழிலாளர் குடும்பங்களுக்கும் தீபாவளி திருநாள் முன்னிட்டு தூய்மை பணியாளருக்கும் புத்தாடைகளும் இனிப்பு வகைகளும் பட்டாசு பரிசு பெட்டகமும் போனஸும் வழங்கப்பட்டது. விழாவில் திருப்பூர், அவிநாசி, காங்கேயம், பல்லடம், ஊத்துக்குளி, உடுமலைப்பேட்டை, பெருமாளூர், சேவூர், குன்னத்தூர், ஈரோடு, சேலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து 200க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை EB.SARAVANAN செய்திருந்தார். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வான் உயர வெடி சத்தம், மனமெங்கும் மத்தாப்பு, புன்னகை தந்தாச்சு. என்றென்றும் உங்கள் இல்லங்களும் உள்ளங்களையும் மகிழ்ச்சி பொங்க இனிய தீபாவளி நல் திருநாள் வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் மகிழ்ச்சிகளும் பொங்கட்டும், தீபாவளி சிறக்கட்டும். தீபாவளி கொண்டாடக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இந்த நலத்திட்ட உதவியானது தொடர்ந்து எத்தனைகள் இடையூறுகள் இன்னல்கள் வந்தாலும் வருடந்தோறும் ஆண்டுதோறும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அனைவருக்கும் தீபாவளி நல் வாழ்த்துக்கள்.
வணக்கம். சற்று முன் கிடைத்த
ஒரு சனம் தான் வாழ நல்ல காலம் வந்தாச்சு. நேத்து வர நாம் பார்த்த துன்பம் யாவும் போயாச்சு. வீடு வர.
அவர் முன்னாடி எதை நிக்க வச்சாலும் சரி ஒரே மாதிரி தான் இருப்பார். எதை எடுத்துட்டாலும் சரி ஒரே மாதிரி தான் இருப்பார். எதை கொடுத்தாலும் ஒரே மாதிரி தான் இருப்பார். தவம் வேற லெவல் அண்ணன். பயங்கர பாராட்டுலையும் சரி அன்புலையும் சரி அண்ணனை தொடவே முடியாது. வேற லெவல். ஒரு நாள்ல பத்தாது. எங்க அண்ணனை பத்தி பேசணும்னா பேசினே இருப்பேன். எங்க அண்ணனை பத்தி ஒரு நாள் பத்தாது, பேசிட்டே இருப்பேன். நான் யாரை பத்தியும் பேச மாட்டேன். பொதுவாக என்ன சொல்றாங்க, ஏதோ தேவைக்காக பேசுறேன் அப்படிலாம் கிடையவே கிடையாது. எங்க அண்ணன் என் உயிர், பயங்கரமான உயிர். எங்க அண்ணன் அவ்வளவு அன்பானவர்.
நல்லது நினைச்சா நல்லதே நடக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்தவங்களுக்கு நல்லது நினைச்சா நமக்கு இன்னும் ரொம்ப நல்லது நடக்கும்.
யாருக்கும் தீங்கின்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே வாழ்ந்துயர்ந்தவன் புனிதன். நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதனப்பா.
அச்ச கூச்சல் அடங்கும் முன்னே மொத்தம் கிள்ளி வீசிடு.
இந்த மாதிரி தீபாவளி திருநாளை முன்னிட்டு அவரால் இயன்ற ஏழை எளிய மக்களுடைய நல்வாழ்வுக்காக அந்த
நல்லது நினைச்சா நல்லதே நடக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்தவங்களுக்கு நல்லது நினைச்சா நமக்கு இன்னும் ரொம்ப நல்லது நடக்கும்.
யாருக்கும் தீங்கின்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே வாழ்ந்துயர்ந்தவன் புனிதன். நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல் நீ.
ஆள்பலம் பணபலம் வீரம் இல்லடா, மனசில வெறி கொண்டா நிகர் இல்லடா, ஆணவம் வாழ்ந்தடா தெரியலடா, ஆண்டவன் கொடுத்தா அழிவில்லடா. நேத்துக்கு நடந்தத நினைச்சே கிடந்தா நாளைக்கு விடியாது, நாளைய நினைச்சு இன்னைக்கு நடந்தா அதுதான் வரலாறு.
உறக்கமே கிடையாது. தலைவர் கலைஞர் வெறும் மனிதர் அல்ல, அவர் நமது கொள்கை.
முடங்கி கிடந்தா சிலந்தியும் ஒன்ன எளிதாய் செர பிடிக்கும், வெகுண்டு எழுந்தா எரிமலை கூட வனக்கும் கொட பிடிக்கும். முடங்கி கிடந்தா சிலந்தியும் ஒன்ன எளிதாய் செர பிடிக்கும், வெகுண்டு எழுந்தா எரிமலை கூட வனக்கும் கொட பிடிக்கும். ஆள்பலம் பணபலம் வீரம் இல்லடா, மனசில வெறி கொண்டா நிகர் இல்லடா, ஆணவம் வாழ்ந்தடா பெரியலடா, ஆண்டவன் கொடுத்தா அழிவில்லடா. நேத்துக்கு நடந்தத நினைச்சே கிடந்தா நாளைக்கு விடியாது, நாளைய நினைச்சு இன்னைக்கு நடந்தா அதுதான் வரலாறு.
என் வாழ்வுக்கு ரெண்டு தீபங்கள் என் தாயோடு தந்தையரே. அந்த வானின் தீபம் ரெண்டும் இல்லை என்றால் இந்த மண்ணில் உயிர்கள் இல்லையே. என் பாச தீபம் ரெண்டும் இல்லை என்றால் என் வாழ்வில் ஒளியும் இல்லையே. ஒரு தாய் தந்தை போலே உலகில்
ஒன்றே பெரிதென எண்ணி பிழைக்கும் நமக்காக.
வானம் தேஞ்சு போச்சு, பூமி காஞ்சு போச்சு, ஏழை எங்களை ஏமாத்தி. கிழக்கு இருட்டி போச்சு, மேக்க மறைஞ்சு போச்சு, காலம் எங்களை ஏமாத்தி.
மண்ணோடு மக்களையும் தத்தெடுத்த ராசா
இன்னொரு
வெற்றியெல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் நல்ல பெருமை பெறும்.
சத்தியத்தை தினம் காத்து வரும் அந்த சாமி தரும் பல நூறு வரம். மனசு எல்லாமே கோவிலையா, அதுல நீதானே சாமி ஐயா. நல்ல வந்தா இவன் வல்ல வந்தா, நல்லதெல்லாம் இங்கே சொல்ல வந்தா.
பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணினால் வரலாற்றில் ஒரு தலைவன் உருவாகுவான். எரித்தாலும் புதைத்தாலும் அழியாமலே வருங்காலம் பேர் சொல்ல உரமாகுவான்.
நூறாண்டு இன்னும் நூறாண்டு நீ வாழோணும் எம்மை ஆளோனும் உன் காலம் இது நற்காலம், இந்த நாட்டுக்கு வாய்த்த பொற்காலம். சொன்னாக்க ஒன்று சொன்னாக்க சொன்ன எல்லாமும் நீ செய்தாயே, உன்னை பார்க்காம ஒன்று கேட்காம இங்க பஞ்சு.
வெற்றியெல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம்.
அச்சங்கள் உன்னை கண்டு அச்சப்பட உச்சத்தை தொட வேண்டும் முன்னேறு நீ. 10ஓடு 11 நீ இல்லையே, பேர் சொல்லும் ஒரு பிள்ளை நீதானே நீ.
ஊரெங்கும் சந்தோஷம் விளையாடுதே, உன்னாலே அன்பெங்கும்.
ஒரு சனம் தான் வாழ நல்ல காலம் வந்தாச்சு. நேத்து வர நாம் பார்த்த துன்பம் யாவும் போயாச்சு. வீடு வர
அவர் முன்னாடி எதை நிக்க வச்சாலும் சரி ஒரே மாதிரி தான் இருப்பார். எதை எடுத்துட்டாலும் சரி ஒரே மாதிரி தான் இருப்பார். எதை கொடுத்தாலும் ஒரே மாதிரி தான் இருப்பார். தவம் வேற லெவல் அண்ணன். பயங்கர பாராட்டுலையும் சரி அன்புலையும் சரி அண்ணனை தொடவே முடியாது. வேற லெவல். ஒரு நாள்ல பத்தாது. எங்க அண்ணனை பத்தி பேசணும்னா பேசினே இருப்பேன். எங்க அண்ணனை பத்தி ஒரு நாள் பத்தாது, பேசிட்டே இருப்பேன். நான் யாரை பத்தியும் பேச மாட்டேன். பொதுவாக என்ன சொல்றாங்க, ஏதோ தேவைக்காக பேசுறேன் அப்படிலாம் கிடையவே கிடையாது. எங்க அண்ணன் என் உயிர், பயங்கரமான உயிர். எங்க அண்ணன் அவ்வளவு அன்பானவர்.
நல்லது நினைச்சா நல்லதே நடக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்தவங்களுக்கு நல்லது நினைச்சா நமக்கு இன்னும் ரொம்ப நல்லது நடக்கும்.
யாருக்கும் தீங்கின்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே வாழ்ந்துயர்ந்தவன் புனிதன். நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதனப்பா.
அச்ச கூச்சல் அரங்கும் முன்னே மொத்தம் கிள்ளி வீசிடு.
அச்சங்கள் உன்னை கண்டு அச்சப்பட உச்சத்தை தொட வேண்டும் முன்னேறு நீ. 10ஓடு 11 நீ இல்லையே, பேர் சொல்லும் ஒரு பிள்ளை நீதானே நீ.
ஊரெங்கும் சந்தோஷம் விளையாடுதே, உன்னாலே அன்பெங்கும் மாலை.